லோகேஷ் கனகராஜ் தான் செம்ம செம்ம ஹாப்பியா இருக்காரு. ஏன்னா எடுத்த படத்திலேயே இந்த படம் தான் தரமா வந்திருக்கான். பயங்கரமான ஒரு ஆக்ஷன் த்ரில்லரா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஐயோ சூப்பர் ஸ்டார் ஸ்வாக் எல்லாம் எப்படி இருக்க போகுது, இல்ல வேற வில்லனா வேற வரா போலையா மனுஷன், என்னன்னா வந்து ஆட்டம் காட்ட போறாருன்னு தெரியல. அதாவது எழுபத்தி ஐந்து வயதுலயும் இப்பயே வந்து இந்த சின்ன சின்ன பொடி பசங்கெல்லாம் வந்து ஏய் நான் தான்டா ராஜா, சினிமாக்குன்னு நான் தான் ராஜா, நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு சொல்லி நிக்கிறாருன்னா அதெல்லாம் வந்து யாருக்கும் நடக்காதுங்க. இதெல்லாம் வந்து மனுஷன் சூப்பர் ஸ்டார்னா யாருங்க? ரெண்டு வயசு பேசுற குழந்தை கூட வந்து நீங்க சாதாரணமா சூப்பர் ஸ்டார் யாரு கேட்டாலே சொல்லு அதுக்கு அதே காட்ட போதுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து வருதுன்னா சும்மாவா அது? இது மட்டும் இல்லைங்க, ஓவர்சீஸ்ல பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. யூஎஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா டிக்கெட்டை வித்துருச்சான். அதாவது முப்பது டாலர் ஒரு டிக்கெட், அதாவது நம்ம காசுபடி பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து போயிருக்கான் டிக்கெட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே ஹைப், பயங்கர ஹைப் கிரியேட் ஆயிடுச்சுங்க. ஏங்க நான் வந்து நான் சவுத் சவுத் இந்தியாவில மட்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நூறு தேட்டருக்கு மேல வந்து ரிலீஸ் ஆகிற முதல் படமும் இதுதான், கடைசி படமும் இதுதான். அதுதான் உண்மை. இதுக்கப்புறம் எவனா வந்து வர முடியாது. வந்துச்சுன்னா பீட் பண்ணனா இது சூப்பர் ஸ்டாரால மட்டும்தான் முடியும். இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா நாலாயிரம் ஸ்கிரீனுக்கு மேல ரிலீஸ் ஆக போகுது. ஓவர்சீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் ஸ்கிரீன் ரிலீஸ் ஆக போது சொல்றாங்க. டோட்டலா seven thousand to eight thousand screens வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படக்குழுவினரும் சொல்லிக்கிறாங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி சைட்ல இருந்து சொல்லிக்கிறாங்க.